அனாத்மா தத்துவம் 11 பார்த்தோம். அது ஒரு ஆங்கிள்லேருந்து கவுண்ட் பண்ணால் 11 வரும், இன்னொரு ஆங்கிள்லேருந்து கவுண்ட் பண்ணால் 11 வராது. காரணம் என்னன்னா, இந்த மூணு சரீரங்கள், சூட்சும சரீரம், ஸ்தூல சரீரம், காரண சரீரம், இதை மூணையும் பார்த்தீங்கன்னா பஞ்ச கோஷமா பிரிப்பாங்க. நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்டெப்ஸை வந்து ஈஸி பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த மூணு சரீரங்களை 5 கோஷங்களா நம்மளுக்கு பிரிச்சு வந்து விளக்கி இருக்கிறாங்க. வேதமே பார்த்தீங்கன்னா இந்த அனாத்ம அம்சங்கள், இந்த சிருஷ்டியை பத்தி ஒரே மாதிரி சொல்லாது, அது வந்து மாறி மாறி பேசும். ஒரு உபநிஷத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சிருஷ்டி பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால உருவாச்சுன்னு சொல்லும், இன்னொரு உபநிஷத்துல பார்த்தீங்கன்னா 3 பூதங்களால உருவாச்சுன்னு சொல்லும். நம்மளுக்கு இப்படி இது மாறி மாறி பேசுதே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். காரணம் என்னன்னா, இது வந்து முக்கியம் இல்லை, அது வந்து மாறாம எது பேசுது ஆத்மா பிரம்மத்தை பத்தி, அதுதான் முக்கியம். அது மாறி மாறி பேசுறது முக்கியம் இல்லை, அதனாலேயே அது பர்பஸா நம்மளுக்கு மாத்தி மாத்தி பேசுது. அதனால மாத்தி மாத்தி பேசுறதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம எது மாறாம அது பேசுது ஆத்மா பிரம்மத்தை, அதை மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்.